Friends, Uma garden video பார்க்க வந்த நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம கார்டனில் அதிகமான அளவு பூச்செடிகளையும் அழகு செடிகளையும் வளர்த்து வருவோம். சமீப காலமாக நிறைய நண்பர்கள் மாடி தோட்டத்தில் காய்கறி செடிகளும் பழ மரங்களும் வளர்த்து வர்றாங்க. சென்னை போன்ற பெருநகரங்களில் ஆர்கானிக்கான காய்கள் கிடைக்கிறதே இல்லை. இயற்கையான முறையில் காய்களையும் பழங்களையும் நம்ம வீட்டிலேயே விளைவிச்சு ஆர்கானிக்காக எடுக்கணுன்றதுக்காக நிறைய நண்பர்கள் இப்போது மாடி தோட்டத்தில் செடிகளை வளர்த்து வர்றாங்க. என்னுடைய கார்டன்லேயும் அந்த நோக்கத்தில் தான் நிறைய காய்கறி செடிகளெல்லாம் நான் வளர்த்து வர்றேன். தொட்டியிலே செடிகள் வளர்க்கும் பொழுது நிறைய அனுபவங்கள் தேவைப்படுது நமக்கு. பெரிய பெரிய கார்டன் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் வீடியோ பார்த்து நான் நிறைய தெரிஞ்சுப்பேன். என்னுடைய அனுபவத்தையும் நிறைய நான் என்னுடைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய நண்பர்களை எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இந்த வீடியோவிலும் நிறைய குறிப்புகள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் பதிவிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட முடிவில் நான் சொன்ன குறிப்புக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வெண்டைக்காய் செடியெல்லாம் ஜூலை மாதம் விதை போட்டு ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்திலே அறுவடைக்கு தயாராக நிற்கக்கூடிய வெண்டைக்காய் செடி தான். இது மட்டும் இல்லை, செடி அவரை, செடி பீன்ஸ், கொத்தவரை, கத்தரி செடி, இந்த அடிப்படை காய்கறிகள்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு தொடர்ந்து காய்கள் கொடுக்கக்கூடிய செடிகள். இந்த காய்கறி செடிகளோட இந்த சீசனுக்கு வளரக்கூடிய பூச்செடிகளை நம்ம வளர்த்தோம்னா நம்ம கார்டனே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வகையில் இந்த வருடம் நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறது இந்த மேரிகோல்டு செடி தான். பூக்கள் பூக்கவே தொடங்கியாச்சு. முதல் மாடியிலோ இரண்டாவது மாடியிலோ காய்கறி செடிகளை வளர்க்குறோன்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளெல்லாம் அதிக அளவு வராது. அந்த பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய பூச்செடிகளை நம்ம கார்டனில் வளர்க்கணும். அதோட அந்த பூச்செடிகள்லேருந்தும் கட்டிங்ஸ் வள வச்சு வளர்க்கக்கூடிய சீசன் பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பட்ட சீசன் தான். இந்த குண்டு மல்லிகை செடியில் ஒரே ஒரு கட்டிங்ஸ் தான் கிடச்சிது. அதிலேருந்து ஒரு நாலு செடியை நான் இப்போ நாலு தொட்டியில் உருவாக்கியிருக்கேன். நிறைய பூக்களையும் நான் பறிச்சுட்டு வரேன். தொட்டியில் நம்ம செடிகள் வளர்க்க போகிறோன்னா முதல்ல தரமான மண் கலவை கொடுத்தாதான் செடிகள் இந்த அளவுக்கு செழிப்பாக வளரும். ஒரு கத்திரிக்காய் செடிக்கு தரமான மண் கலவை எப்படி கொடுக்கறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக மண் கலவை நாமளே ரெடி பண்ணி கொடுத்தோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் சில நேரங்களில் நம்ம ரெடிமேடில் மண் கலவை வாங்குகிறோம் அப்படின்னா அதை டைரெக்டாக செடி தொட்டிகளில் கொடுத்து செடியை வச்சிட்டோம்னா மண் வந்து இறுக்கமாயிட்டு செடிகள் வளராது. அதில் சில உரங்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த மண்ணை வளப்படுத்தி அதுக்கப்புறம் செடிகளை வச்சோம் அப்படின்னா ரொம்ப செழுமையாக வளரும் செடிகள்லாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக காய்கறி செடிகள் வளர்க்குறதுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் க்ரோ பேக் அப்படின்னா இது போல் ஒரு தொட்டி வாங்கிக்கலாம். அதில் ட்ரைன் ஹோல்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். ட்ரைன் ஹோல்ஸ் குறைவாக இருந்தது அப்படின்னா நாமளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் ரெடிமேட் மண் கலவையை வாங்கியிருக்கேன்.
இதுதான் அந்த மண் கலவை. இதில் வந்து செம்மண், மாட்டுச்சாண எரு, தோட்டத்தம்மண் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மண் ரொம்ப இறுக்கமாக இருந்தது. செடிகளை வச்சா நல்லா வளரும், ஆனால் கொஞ்ச நாளே மண் ரொம்ப இறுகிடும். இப்போ ட்ரைன் ஹோல்ஸ் எல்லாம் இப்போது க்ளோஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், தேங்காய் நார் கழிவு எடுத்திருக்கேன். ட்ரைன் ஹோல்ஸை க்ளோஸ் பண்ண உடனே அதுக்கு மேலே ஒரு லேயர் தேங்காய் நார் கழிவு அப்படின்னா காய்ந்த இலைத்தழைகள் இருந்தால் போடணும். இந்த ரெடிமேட் மண்ணோட ஒரு பங்கு மாட்டுச்சாண எருவும் ஒரு பங்கு தேங்காய் நார் கழிவும் மிக்ஸ் பண்ணி செடி தொட்டிகளில் நிரப்பியாச்சு. இந்த தேங்காய் நார் கழிவில் எந்த சத்துக்களும் கிடையாது. செடி தொட்டிகளில் தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காகவும் ரூட் சிஸ்டத்துக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். அதோட நம்ம மொட்டை மாடியில் அதிகமான அளவு வெயிட் ஏற்றாமல் இருக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறோம். இந்த மண் கலவையில் உடனே நம்ம செடிகள் வைக்கக்கூடாது. இந்த மண்ணை வளமாக்கிறதுக்கு பஞ்சகாவியாவை தண்ணியில் டைல்யூட் பண்ணி செடி தொட்டிகளில் கொடுத்தாச்சு. வெயில் படாமல் இருக்கிறதுக்காக நல்லா கவர் பண்ணி வச்சாச்சு. மினிமம் ஒரு வாரத்துக்கு இந்த மண் கலவையை நல்லா தரமானதாக்கிட்டு அதுக்கப்புறம் செடிகளை வைக்கிறோம். இப்போ பாருங்கள், கத்தரிக்காய் செடி நாற்று விட்டுருக்கேன். இப்போ ரெண்டு வகையான கத்திரிக்காய் செடி இந்த வருடம் வளர்க்கலான்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே நான் நாற்று விட்டு வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு தொட்டியில் உஜாலா நீல கத்திரிக்காயும் ஒரு தொட்டியில் லாங் க்ரீன் கத்திரிக்காயும் வளர்க்க போகிறேன். இப்போ இந்த தொட்டியிலேருந்து நாற்றுகளை எடுத்து ரீபாட்டிங் செய்தாச்சு. ரீபாட்டிங் செய்து ஒரு பத்து நாள் கழித்து பாருங்கள், செடியோட வளர்ச்சியை எவ்வளோ பசுமையாக தழத்தழன்னு வளர்ந்து வர்றாங்கன்னு. நம்ம கொடுத்த மண் கலவை தான் இதற்கு காரணம். மண் கலவை கொடுத்து ஒரு மாத கழி காலத்துக்கு பிறகு தான் நம்ம செடி தொட்டிகளுக்கு உரங்கள் கொடுக்கணும். அதில் நிறைய உரங்கள் சேர்த்துருக்கிறதுனால அதிக அளவு திரும்ப திரும்ப உரங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான மண் கலவை கொடுத்து தான் என்னுடைய கார்டனில் நான் எல்லா செடிகளையும் செழிப்பாக வளர்த்து வர்றேன். இப்போ பாருங்கள், ஒரு மாத காலத்துக்கு பிறகு பூக்கள் எடுக்க தொடங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். Happy gardening.